வணக்கம் மொட்டைப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான, அதிசயமான, முக்கியமான ஆனால் சொல்லிகிட்டே போகலாம். அப்படி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது முன்னாடி இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்மளால் நிறைய வீடியோஸ் போட முடியும். ஓகே, அது என்ன முக்கியமான வீடியோ பார்க்குறீங்களா? ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கண்ணு மூச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் ஒரு வாரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் பேசுனது. அதாவது விடுதலை டூ படத்துக்கும் அவங்கள விமர்சனம் பண்ணியிருப்பேன், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டருக்கும் அவங்கள விமர்சனம் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ அவங்க வந்து பேசுகிறாங்க, பாருங்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு அதை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. அதாவது சிபிஎம் தலைவர் திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சி, தமிழக ஆளுங்கட்சியை பார்த்து தான் கேட்டிருக்காரு. அவங்க கூட்டணி இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான ஆளுங்கட்சியை பார்த்து கேட்டிருக்காரு. என்னென்னா, தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அது எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அமல்படுத்தியிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அப்படின்னா, போராட்டம் ஆர்ப்பாட்டம் இது வந்து அது என்ன சொல்கிறது, மக்களோட உரிமை சரிங்களா? ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது. ஒரு என்ன எனக்கு வந்து ஒரு ஒரு நீதி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்ம தனி தனியாகவோ இல்லை ஒரு ஐநூறு பேரோட சேர்ந்தோ ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது வந்து அதிகமாக பண்ணுறது யாரும் கம்யூனிஸ்ட் தான் பண்ணுவோம் வச்சுங்களா அந்த காலத்துலேருந்து சரிங்களா? ஸோ அப்படின்னு இப்போ சொன்னாலே வந்து உடனே அரெஸ்ட். அதாவது போராட்டம் பண்ணுறாங்களோ இல்லையோ, அனௌன்ஸ் பண்ணாலே அரெஸ்ட்டு. இப்போ இது ஒரு புது ஸ்டைலாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முந்தினேற்று வந்து ஒரு காலேஜில் வந்து சிஎம் ஃபங்க்ஷன் நடக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே படிக்கக்கூடிய சகோதரிகள் வந்து இந்த துப்பட்டா போடுவாங்க பார்த்தீங்களா, பிளாக் கலரில் ஷால் போட்டிருந்தா அதெல்லாம் வந்து வெளியிலேயே வந்து பிடிங்கி வச்சிடறாங்க. இதெல்லாம் நியாயமா? அவ்வளோ பயமா? அதாவது கருப்புன்னா திராவிடம், அப்போ திராவிடத்தை பற்றி பயமா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு திமுக அரசுக்கு, முதல்வருக்கும் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன் ஒரு நார்மலாக வரக்கூடிய சகோதரிகள் அவங்க அவங்களோட ஆடையில் கட்டுப்பாடுகள் தான் இருக்குது. இது யா இது யார் கொடுத்த உரிமை உங்களுக்கு? ஒரு நீட்டுக்கு வந்து எக்ஸாமுக்கு இதெல்லாம் செக் பண்ணுறாங்க, எங்கள் சகோதரி எங்கள் மாணவிகள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு பேசுறவங்க தான் நீங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு மாணவியோட துப்பட்டா எடுக்கிறது எவ்வளோ அநாகரிகம், அதை எப்படி செய்யலாமா நீங்கள்? ஒரு முதல்வர் வந்து இது எவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இது இதுக்கெல்லாம் வந்து தார்மீக பொறுப்பு எடுத்துக்கணும். முதல்வர் வந்து பதவி விலகலாம். அது அவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம் அது. ஆ ஒரு ஒரு மகளிர் வந்து அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 சேஃப்டிக்காக போடுறது வந்து ஒரு துப்பட்டா. அதை எப்படி நீங்கள் பிடிங்க வச்சுட்டு அது போடாமல் போங்கன்னு சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து ஒரு அச்சத்தின் உச்சம் தான் சொல்ல முடியும். ஆட்சியாளர்கள் வந்து இதெல்லாம் வந்து தொடரணிக்கு போயிருக்காங்க தான் சொல்ல முடியும். இதை தான் வந்து திரு கே பாலகிருஷ்ண ஐயா அவர்கள் வந்து மேடையில் பேசியிருக்காரு. அதான் சொல்ல வந்தேன், அஞ்சாறு வருஷமாக ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து இப்போ பேச வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு சில மாத சில மாதங்கள்லாம் இல்லை, சில நாட்கள் முன்னாடி தான், ஒரு முப்பது நாள் முன்னாடி ஐயா வேல்முருகன் அவர்கள் வந்து வாழ்வு உரிமை கட்சி, அவங்களும் வந்து திமுக கூட்டணி தான். அவரும் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக குற்றச்சாட்டுலாம் வச்சு பேசியிருப்பார் ஆளுங்கட்சி மேலே தான். ஸோ முதல்ல திரு வேல்முருகன் ஐயா, அடுத்து திரு கே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு அடுத்ததாக வந்து திரு திருமாவளவன் அவர்கள் தான் வந்து பேசுவார்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் லைனாக வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா திமுகவுடைய கூட்டணி கூடாரம் வந்து காலியாகிட்டு இருக்கு அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஆளும் ஆட்சி வந்து சரியில்லை அப்படின்றது வந்து பொதுமக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, கூட இருக்க கூட்டணி தான் வந்து ஃபஸ்ட்டு தெரியும்னுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ ஒவ்வொருத்தராக வந்து பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வர எலெக்ஷனுக்கு வந்து இவங்களாம் கண்டிப்பாக கூட இருப்பாங்களா அப்படின்றதே ஒரு சந்தேகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா திரு மூத்த தலைவர் திரு திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து கம்யூனிஸ்டில் அவர் பேச பேச பேசுறதுக்கு திரு சேகர்பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காட்டமான அறிக்கை விடுறாரு. அவர் வந்து எங்களை புகழ்ந்து பேசியிருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு அது இல்லாமல் சொல்லலாம். சரி, அவர் கருத்தை அவர் சொல்கிறாருன்றதை விட்டு இப்போ இவங்க வந்து இவங்க கூடவே வந்து ஜால்ராட்சா அவங்களுக்கு ஓகே ஓகேன்றாங்க. எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் கூட உடனே வந்து அவங்கள நோஸ் கட் பண்ணுற மாதிரி வந்து திமுகவினர் பேசுறது வந்து நல்லதில்லை. ஆ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முதலாளித்துவத்தெல்லாம் எதிர்த்து மக்களுக்கு வந்து நிறைய ஒரு உரிமைகளை வாங்கி கொடுத்த கட்சின்னு சொல்லலாம். அந்த மாதிரியே இருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து இவங்க கொடுக்குற மரியாதை பாருங்க, சரிங்களா? இது நம்ம உணர்ந்து தான் இருக்குது, அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் தான் உணரணும் அதை பற்றி. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னு கூட்டணி வச்சு தான் ஓட்டு வாங்கினாங்க. இப்போ அப்படியே வந்து ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன்னாவாகி கூட்டணி கூடாரம் விரைவில் காலியாக போகிறது. இதுதான் வந்து திமுக கூட்டணியோட வருகின்ற இது அது எதிர்வரும் நிலைமை. நன்றி, வணக்கம்.